மகாபெரிவாளே சரணம். மார்கழி மாதத்து மூன்றாம் நாள், அதற்கான பாசுரமும் பாடலும் thiruvembavai பதிகமும். thiruvembavaiயில் இப்போது மூன்றாவது பாடல் பதிகம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றுள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்தன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் பலப்பிரதமணி பல விகரணியை எழுப்புகிறாள். கொஞ்சம் வித்தியாசமான பேர்கள் தான், ஆனால் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ பலப்பிரதமணி பலவிகரணியை எழுப்புகிறாள். எப்படி எழுப்புறான்னா, முத்துக்களை போன்ற பல்வரிசையை உடையவளே எழுந்து எம் முன்னர் வருவாயாக. வந்து எப்படி கூப்பிடணும்? எப்படி இப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் பித்தனே பித்தா பிறை சூடின்னு சொன்ன மாதிரி இவ எப்படி சொல்ல சொல்கிறா? அத்தன் ஆனந்தன் அமுதன், அத்தன் ஆனந்தன் அமுதன் அப்படி கூப்பிடணும் என்று நின் வாய் உன்னோட வாயில நீர் ஊறி நிறைக்க இனிக்க இனிக்க சொல்வா. அந்த வாயில் வந்து இந்த கற்பூரம் இந்த வெத்தலை பாக்கு போட்டுனா கூட அதில் பச்சை கற்பூரம் எல்லாம் வச்சு தான் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது அப்படி தான் பண்ணணும். தாம்பூல பூரித முகி, அவள் வந்து தாம்பூலம் போட்டுன்னு போட்டுன்னு அந்த வாயில் வந்து இந்த செயற்கையாக பண்ணிக்கிறது எதுவும் கிடையாது. அது மாதிரி அந்த வாயில் நெ எச்சில் ஊறி ஊறி இனிக்க இனிக்க அவனோட புகழை பேசு. அதான் அந்த அப்பர் சுவாமிகள் எழுதியிருக்கிற மாதிரி தலையே நீ வணங்காய்ங்கிற தேவாரத்தில் ஒவ்வொரு அங்கமும் சிவனை பாடுவதற்காக தான், சிவனை பற்றி கேட்கறதுக்காக, சிவனை பற்றி சுவாசிக்கிறதுக்காக ஒவ்வொரு அங்கத்தையும் திரு அங்கமாலைன்னு பேர். அது மாதிரி இதில் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த நாவில் நீர் ஊறி இனிக்க இனிக்க அவனோட புகழை பேசு. அத்தனை ஆனந்தன் அமுதன்லாம் என்ன எப்படி எப்படிலாம் அவனை பாராட்ட முடியுமோ பாராட்டி பேசு. எழுந்து வந்து கதவை தர. இப்போ வந்து இவ கட்டில் கட்டில் அடுத்த ஆள்கிட்ட எப்படி நிற்கிறான்னா வெளியில் கதவுக்கு வெளியில் நின்று கதவை தட்டி அப்படி கூப்பிட்றா. அத்தனை ஆனந்தன் வந்து உன் வாயால் கூப்பிட்டு பேசு, பாடு, அவன் புகழ் பரப்பு அப்படிங்கிறா. அப்போது தன்னோட பிழையை வந்து பாராட்டாத, நான் இவ்வளோ லேட்டாக எழுந்திருக்கிறேன்னு பிழையை வந்து பாராட்டாத, அதை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணாமல் இரு அப்படின்னு அவ சொல்கிறா. இது இந்த எட்டு வரியிலேயே திருவாசகம் விதவிதமாக எழுதியிருப்பார் அவர் மாணிக்கவாசகர். இந்த எட்டு வரிகள்லேயே அவர் வந்து அந்த கான்வர்சேஷன் டைப்லேயே ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் எழுப்பி அவள் வந்து அதை பெருசுபடுத்தாதன்னு சொல்ல இப்படி மாற்றி மாற்றி அந்த ரொம்ப அருமையாக அது படித்து பார்க்கும்போது தான் அதோட இன்பம் புரியும், பக்தி புரியும். அப்போ அவள் சொல்கிறா, உள்ள கதவை திறந்த மாதிரி அதை சொல்லாமல் சொல்கிறா, பாசமுடையவர்களே பழைய அடியவர்களே, நீங்கள்லாம் ரொம்ப முன்னாடிலேருந்தே அவர்கிட்ட பிரியமாக இருக்கிற மாதிரியும் தான் வந்து புதுசாக அந்த கோஷ்டியில் சேர்ந்துட்ட மாதிரியும்.
அவர்கிட்ட தோழமை உடையவர்கள், என்னட்ட தோழமை இருக்குது, நான் வந்து புதுசாக அடிமையானவள் சிவனுக்கு, என்னோட இந்த செயலை வந்து நீ வந்து தப்பாக எடுத்துக்காமல் என்னையும் ஆட்கொண்டு அருளினால அதை வந்து பெருசுப்படுத்தாமல், இந்த குறைய பெருசுப்படுத்தாமல் பண்ணேன்னா உங்களுக்கு வந்து புண்ணியமாக போகும், உங்களுக்கு ஒரு பொல்லாத செயல் ஆகாது அப்படின்னு குத்தலாக பேசின அந்த தோழியை பார்த்து சிவன் மீதுள்ள அன்பினையே ஐயுறுவது போல ஒத்தி சொல்ல ஆரம்பிக்கிற. அடுத்தது என்னோ என்னமோ உன்னோட அன்போட மேலே இயல்பில் வந்து நாங்கள் எங்களுக்கு என்ன ஒன்றுமே தெரியாமா, அதை பற்றி தெரியாதா அப்படின்னு அவ உடனே குத்தலாக கேட்குறா இன்னொருத்தி இடைச்செருகலா. அதாவது நீ அன்பில்லாதவள் அப்படிங்கிறது மாதிரி பேசவே இன்னொருத்தி வந்து ரெண்டு பேரையும் இப்போ சமாதானப்படுத்துகிறா. எழுந்து வந்தவோ நான் புதுசாக வந்தவோ என்னோட பிழை பொறுங்கிறா. அதுக்கு இன்னொருத்தி குறுக்க வந்து அவன் உன்னோட அன்பை பற்றி தெரியாதாக்கும் அப்படின்னு குத்தலாக பேச சண்டை வந்துட போகிற சமாதானப்படுத்துறதுக்காக மூன்றாம் அவள் என்ன சொல்கிறா, உள்ளத்தில் அழகு இருக்கிறவா என்ன பண்ணுவா, அவள் எல்லாருமே நம்ம சிவனா சிவபெருமான பாட மாட்டாமையா இருப்பா, எல்லாரும் பாடுவா. உள்ளத்தில் அன்பு இருக்கிறவா அன்பே சிவம் பா நிச்சயமாக பாடுவா அப்படின்னு சொன்னதும் எல்லாருமா சேர்ந்து சிவனை மூணு பேருமா சேர்ந்து சிவனை பாடுவதற்காக கிளம்புறதா நம்ம பாடல் அமைந்துள்ளது. இப்போ மூணாவது பாசுரமாக நம்ம பார்க்கறது, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முன்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்ன லூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மூலை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த பெருமான் யாரு? பரந்தாமன் தான், புருஷோத்தமன் தான். வாமனருக்காக வாமனராக அவதரித்து அந்த தூக்கி காலை தூக்கி உலகத்தையே அளந்தவன் எம்பெருமான். ஸோ ஓங்கி உலகளந்து வளர்ந்து, ஏன்னா இத்தினூண்டு வாமனனாக வந்து தானம் கேட்டு ஓங்கி வளர்ந்து வளர்ந்து உலகங்களை தன்னோட திருவடியால் அளந்த புருஷோத்தமனுடைய திருநாமங்களை என்ன பண்ணுறோம், நம்ம பாடி பரவணும். நாங்கள் அதுக்காக இந்த பாவை நோன்புக்காக அந்த அவருடைய திருவடிகளை பற்றி பாடி பரவினாக்க, அதை சொல்லி அவனுடைய நாமாக்களை சொல்லி நீராடினால் அதோட பலன் எப்படி இருக்குமா? நாடு முழுவதும் ஒரு தீங்கு இல்லாமல், நாடு முழுக்க என்னாகும்? இப்போ மழை பெய்யற காலத்தில் பெய்யறதில்ல, இல்லை வேறு காலத்தில் பெய்யறது, மும்மாதம் மும்மாறி பெய்யுது காலங்கள்லாம் போய் இப்போ எப்படி இருக்குது, நேரங்கட்ட நேரத்தில் பெய்யறது இல்லையா? அதெல்லாம் இல்லாமல் என்ன செய்யும், இந்த பரமனோட நாமாக்களை சொல்லி நாங்கள் நீராடினால் அதன் பயனாக நாடு முழுவதும் ஒரு தீங்கும் இருக்காது. ஒரு தீங்கும் இல்லாமல், ஏன்னா தர்மம் நிலைகுலைய நிலைகுலைய அதர்மம் நடக்க நடக்க தான் அந்த மழை பெய்யாமல் எல்லாமே பஞ்சம், பட்னி, பூகம்பம் எல்லாமே ஏற்படுறது. அதுக்காக தான் நம்ம சனாதன தர்மத்தில் சொல்லியிருக்கு. அதனால இவ என்ன சொல்கிறா, நாடு முழுவதும் ஒரு தீங்கும் இல்லாமல் மாதந்தோறும், தீங்கு இல்லைனாலே என்னாகும், தப்பு நடக்காமல் இருந்தாலே மூணு மாதத்துக்கு மூணு தடவை மழை பெய்யும், மாதம் மும்மாறி பெய்து அதனால் என்னாகும்னா உயர்ந்து வளர்ந்து பருத்து விளங்குகின்ற சென்னர் பயிர்கள் அப்படியே கத்தி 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 கத்தியா சென்னல் பயிர் அப்படியே வளர்ந்து வசந்து அப்படி விளைச்சல் இருக்கான். அப்படி அந்த சென்னல் பயிர்களோட ஊழ அடர்த்தியாக அப்படி வளர்ந்துருக்கு. அதுக்கு உள்ள அந்த தண்ணிக்குள்ளர கயல் மீன்கள் வந்து துள்ளி விளையாடுறதாம். அப்புறம் அந்த அழகிய குவளை மலர்களில் வண்டுகள் அப்படியே குவளை மலரில் உள்ளே போனது அப்படியே மயங்கி அப்படி இருக்கு. அப்படின்னா எவ்வளோ செழுமையாக எவ்வளோ தேன் அதில் உற்பத்தி ஆயிருக்கும். வண்டுகள் உறங்கும். அழிவில்லாத செல்வம் நிறையும்படியாக, அழிவில்லாத செல்வம் நிறையும்படியாக பசுக்கள். இப்போ தான் வந்து நமக்கு செல்வம்ங்கிறது வேறு வேறு விதத்தில் ஒன்று, ஆணிரைங்கிறது தான் செல்வம். அந்த பசுக்கள் தான் அந்த காலத்தில் அப்படி ஒரு விசேஷமான விஷயம். ஸோ அளவில்லாத பசுக்கள் என்னென்னா இந்த செல்வம் மிகுந்து கறப்பவர்களோட மடி, பால் கறக்கிறா இல்லையா, அவளோட அவள் மடியை பிடிச்சி இழுக்க பால் வந்து வெள்ளமாக பெருகும், குடத்தெல்லாம் நெரித்து நிறைச்சிருமா, குடத்தெல்லாம் நிறைச்சிருமா. அப்போது நமக்கு வந்து எல்லாமே நிறைஞ்சு இருக்கிறது. அதான் நிறைந்தேலோ ரெம்பாவை, எல்லா செல்வமும் நிறைஞ்சு போய் இருக்கும். அப்போ எதனால் அதெல்லாம் நிறைஞ்சு போய் இருக்கும்னா, நாம் அந்த பகவன் நாமாவை சொல்கிறதுனால. நாங்கள் நீராடி அந்த நாலு மணிக்கு வந்து நீராடி பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடி அவனோட நாமாக்களை சொல்ல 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 என்ன ஆகுது, நமக்கு இவ்வளவு வளம் நமக்கு பரமன் கொடுக்குறான், இவ்வளவு வளத்தையும் நமக்கு பரமன் கொடுக்குறான். அப்போ ஒத்தொத்தரும் பாட வேண்டிய பாசுரம் என்ன? ஓங்கி உலகளந்த அந்த மூன்றாம் நாளுக்கு உண்டானது அந்த பாசுரத்தை நம்ம அனைவரும் பா பா பாடி பரவி பரமனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாவோம். மகாபெரிவாளி சரணம்.